இப்போ இந்த வீடியோவில் என்னென்ன கவர் பண்ண போகிறோம் அப்படின்னா, அதாவது பொதுவாக வந்துட்டு குடற்புழுக்களோட வகைகள் என்னென்ன இருக்குது, குடற்புழுக்களால் ஆடுகளுக்கு ஏற்படும் பாதிப்புகள் என்னென்ன, அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா புழுக்கள் குடற்புழுக்களால் ஏற்பட்ட குடற்புழுக்களால் பாதிக்கப்பட்ட அந்த ஆடுகளுக்கு இருக்கக்கூடிய அறிகுறிகள் வந்துட்டு என்னென்ன, ஏன்னா அது தெரிஞ்சால் தான் நம்ம அதுக்கான வைத்தியத்தை நம்ம கொடுக்க முடியும் இல்லையா, அதுக்கு பாதிக்கப்பட்டு இருக்கா இல்லையாங்கிறது தெரியும் நம்மளுக்கு. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா குடற்புழுக்கான அந்த அந்த பாதிக்கப்பட்ட ஆடுகளுக்கு கொடுக்கக்கூடிய மூலிகை வைத்தியம் என்ன, ஸோ அதுக்கடுத்தது குடற்புழு நீக்கத்தினால செஞ்ச நன்மைகள் என்ன, ஸோ இதை பற்றி எல்லாமே நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக இப்போ டிஸ்கஸ் பண்ணுவோம், ஓகேங்களா. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா குடற்புழுக்களின் வகைகள் ஃபஸ்ட் நம்மளுக்கு என்னென்னு தெரிஞ்சிருக்கணும், ஓகேங்களா. ஃபஸ்ட்டு இந்த மேஜராக வந்துட்டு இந்த மூணு வகைகள் மட்டும்தான் குடற்புழுக்களில் இருக்கும். அதாவது எந்த குடற்புழு நீங்கள் எடுத்தாலுமே இந்த மூணு புழுக்கள்னால தான் உங்களுக்கு வந்துட்டு பாதிக்கப்பட்டிருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் தட்டை புழு, நாடா புழு, உருண்டை புழு, இது மூணு மூலியமாக தான் உங்களுக்கு எந்த ஒரு நோயாக இருந்தாலும் வரும், இல்லை எந்த ஒரு பாதிப்பாக இருந்தாலும் இது மூணு தான் வரும், ஓகேங்களா. இது மூணு இது இது மூணு புழுக்கள் தான் வந்துட்டு உங்களுக்கு வேலை பார்க்கும், ஓகேங்களா. ஸோ அதுக்கு தகு அதை கண்டுபிடிச்சிட்டு அது எப்படி நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, இந்த மூணு வகையான புழுக்களை எந்த வகையான புழுக்கள் நம்மளுடைய நமக்கான ஆடுகளில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும் இல்லையா. அது எப்படி கண்டுபிடிக்கணும்னா, ஆடு போடக்கூடிய சாணி சாணியை வந்துட்டு நீங்கள் எடுத்து நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கத்தில் இருக்கிற வெட்டினரி ஹாஸ்பிட்டலில் நீங்கள் போயிட்டு கொடுக்கணும், ஓகேங்களா. கொடுத்து டெஸ்ட் பண்ணணும், ஓகேங்களா. டெஸ்ட் பண்ணிங்கன்னா இந்த வகையான பர்டிகுலர் புழு மட்டும்தான் உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு வந்துட்டு தெரிஞ்சிடும். இல்லை நீங்கள் வந்துட்டு இப்போ நான் சொன்னேன் தட்டை புழுக்கள், நாடா புழுக்கள், உருண்டை புழு, இந்த இந்த புழுக்களோட நேமை நீங்கள் வந்துட்டு கூகுள் பண்ணி நீங்கள் பார்த்தீங்கன்னாவே அதுலேருந்து இமேஜஸ் வரும். அந்த இமேஜஸ் வச்சு நீங்கள் வந்துட்டு கண்டுபிடிச்சிக்க முடியும், ஓகேங்களா. சார் ஜஸ்ட் நான் சிம்பிளாக சொல்கிறேன், ஓகேங்களா. இப்போ ஒன்ஸ் நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்க. பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஆடுகள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆடுகளுக்கால் அந்த குடற்புழுவால் பாதிக்கப்பட்ட ஆடுகளுக்கு வந்துட்டு எப்படி அறிகுறி இருக்கும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா காய்ச்சல் இருக்கும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா சாணிலாம் வந்துட்டு பெருஞ்சாணியாக போடுற மாதிரி இருக்கும், ஓகேங்களா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எடை வந்துட்டு குறையும். அதே மாதிரி வளர்ச்சியின்மையில் தடை வரும். உங்களுக்கு அங்கங்கே பேச்சஸ் பேச்சஸாக வந்துட்டு அங்கங்கே முடி இல்லாமல் இருக்கும் ஆடுகளுக்கு. அது கால்லையாக இருக்கட்டும், இல்லை வந்துட்டு பார்த்தீங்கன்னா உடம்புலையாக இருக்கும், அங்கங்கே பேச்சஸ் பேச்சஸாக முடி இல்லாமல் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தாடையில் கீழே வந்து பார்த்தீங்கன்னா வீக்கம் அந்த மாதிரி இருக்கும். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஆடுகளுக்கு வெயிட் எப்பயுமே இன்க்ரீஸே ஆகுது. ஒரு சில ஆடுலாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே குட்டையாகவே இருக்கும். இது எல்லாமே ரீசன் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி குடற்புழு நீக்கம் நீங்கள் பண்ணியும் வெயிட் வரலனா தான் உங்களுக்கு வந்துட்டு அது ஜீன் வகையில் அது வந்துட்டு வர பிரச்சனை. நான் அதுக்கெலாம் வந்துட்டு நிறைய சொல்யூஷன் சொல்லியிருக்கேன். பட் இருந்தாலுமே இதை பேசிக்காக வந்துட்டு ஆடுகளுக்கு நீங்கள் குடற்புழு நீக்கம் பண் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வெயிட் அப்படிங்கிறது கொஞ்சம் நல்லாவே இருக்கும், ஓகேங்களா. கம்பல்சரி நீங்கள் குடற்புழு நீக்கம் அப்படிங்கிறது பண்ணி தான் ஆகணும், ஓகேங்களா. மூணு வருஷம், அதாவது பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு மூணு வாட்டியாச்சும் நீங்கள் வந்துட்டு பண்ணிடணும், ஓகேங்களா. இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் பண்ணும் பண்ணுறது மூலிமா உங்களுக்கு நல்லா இந்த மாதிரி ரிசல்ட் அப்படிங்கிறது நல்லாவே வரும், ஓகேங்களா. இது நிறைய பேருக்கு தெரியறதே கிடையாது. ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா குடற்புழு நீக்கத்துக்கான மூலிகையை பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். என்னென்ன மூலிகையெல்லாம் வந்து நம்ம குடற்புழு நீக்கத்துக்கு கொடுக்கலாம். ஸோ நான் ஆல்ரெடி நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். அந்த வேப்பலை பற்றி நான் நிறைய நான் பேசியிருக்கேன். இந்த வேப்பிலை நல்லா ரிசல்ட் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய சொல்லியிருக்கேன். இது வந்துட்டு நான் சொல்கிறது எல்லாமே நேச்சுரலான ரொம்ப வீட்டில் இருந்து என்னென்ன பண்ண முடியுமோ அதை மட்டும்தான் நான் வந்துட்டு இங்கே வந்துட்டு நான் நான் சொல்லிகிட்ருக்கேன், ஓகேங்களா. அதை தவிர்த்து அதை ரிசல்ட்டு கொடுக்கணுன்னா தான் நான் வந்துட்டு அந்த